வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் பிள்ளையான் ஈடுபட்டார் என்பதை நிராகரிக்க முடியாது என சிறில் காமினி தெரிவித்துள்ளார். மாற்றம் என்று சொல்பவர்களால் எதையுமே மாற்ற முடியாது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தற்போதும் வீதிக்கு இறங்க தயாரா என பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பியுள்ளார். வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட 20 ரிட் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. சுமந்திரனின் செயற்பாடுகளால் தமிழரசு கட்சி அழிவை நோக்கியே சென்று கொண்டிருக்கின்றது என தி திபாகரன் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரான சாமர சம்பத் தசநாயக்கவை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தம்புள்ளையில் இடம்பெற்ற கோர விபத்தில் இளம் தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர். காசாவில் கடந்த மாதம் அவசர உதவியாளர்கள் 15 பேர் கொல்லப்பட்டமை தொடர்பில் இஸ்ரேல் தனது தவறை ஒப்புக்கொண்டுள்ளது.
உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த திருத்தந்தை பிரான்சிஸ் இன்று வத்திக்கானில் காலமானார்.
தொடர்வென விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் பிள்ளையான் ஈடுபட்டார் என்பதை நிராகரிக்க முடியாது என சிறில் காமினி தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துரை சந்திரகாந்தன் ஈடுபட்டார் என்ற தகவலை நிராகரிக்க முடியாது என்று கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் சிறில் காமினி தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக நேற்று சிறப்பு அறிக்கையை வெளியிட்ட போதே இந்த கருத்தை அவர் வெளியிட்டுள்ளார். பிள்ளையானுக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு சேனல் 4 ஒளிபரப்பிய ஆவணப்படத்தில் முதன் முதலில் இது வெளிப்படுத்தப்பட்டது. இதை பிள்ளையானின் முன்னாள் தனிப்பட்ட செயலாளர் ஆசாத் மௌலானா வெளியிட்டிருந்தார். இவர் பிள்ளையானுடன் மிக நெருக்கமாக பணியாற்றிய ஒருவராவார். அந்த நபர்தான் பிள்ளையானுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் உள்ள தொடர்பை வெளிப்படுத்தினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளில் பிள்ளையான் இப்போது கைது செய்யப்படவில்லை. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் பிள்ளையானின் தொடர்பை நாம் நிராகரிக்க முடியாது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இந்த கைதும் விசாரணையும் எந்த அளவிற்கு நடைபெறும் என்பது எங்களுக்கு தெரியாது. அது குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு தெரியும். இதில் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக செய்திகள் வந்துள்ளன. வெகுமதிகள் உள்ளன என்பது எங்களுக்கு தெரியும். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணை முடிந்ததும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணையை குற்றப்புலனாய்வுத்துறை தொடங்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த தொடர்பை உண்மையில் ஆதாரங்களுடன் நிரூபிக்க முடியுமென்றால் இவ்வளவு பெரிய படுகொலைக்கும் இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமான செயலிற்கும் என்ன வழிவகுத்தது என்பதை கண்டுபிடிக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
மாற்றம் என்று சொல்பவர்களால் எதையுமே மாற்ற முடியாது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
மாற்றம் என்று சொல்பவர்களால் எதையுமே மாற்ற முடியாது. அவர்கள் சமாளித்து செல்லவே முற்படுவார்கள். பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான தீர்வை அவர்களால் தர முடியாது என தெரிவித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மண்ணுக்காக மரணித்தவர்களையும் மண்ணுக்காக தியாகம் செய்தவர்களையும் எண்ணி தமிழ் மக்கள் செயற்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இந்திய படைகளின் ஆக்கிரமிப்பிற்கு எதிராக மட்டக்களப்பில் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்த அன்னை பூபதியின் 37வது ஆண்டு நினைவேந்தல் யாழ் பல்கலைக்கழகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற போதே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் த. லஜிதர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த கால வரலாறுகளை இன்றைய தலைமுறை நினைத்து பார்ப்பதில்லை. 2009க்கு முதல் எமது போராட்டம் 40 வருடங்கள் ஜனநாயக ரீதியிலும் 30 வருடங்கள் ஆயுத ரீதியிலும் நடைபெற்றது. அந்த 70 வருட போராட்டத்தை மாற்றம் என்ற மாயச் சூழலிற்குள் இன்று புதைக்க நினைக்கின்றோம். இந்த தேர்தலில் மாற்றம் என்ற மாயச் சூழலிற்குள் புதைக்கப்படுவோமாக இருந்தால், நாங்கள் ஏதாவது விதத்தில் அதற்கு காரணமாக இருப்போமாக இருந்தால் 70 வருட அரசியல் நீர்த்து போவதற்கு அது சமனானது.
நாங்கள் எந்த ஒரு கட்டத்திலும் மண்ணுக்காக உயிர் நீத்த மாவீரர்களையோ மண்ணுக்காக போராடிய நாட்டு பற்றாளர்களையோ விட்டுக் கொடுக்க கூடாது. அதற்கேற்ற மனநிலையில் நாம் செயற்பட வேண்டும். அதனையே மாணவர் ஒன்றியமாகவும் பல்கலைக்கழக சமூகமாகவும் நாம் விரும்புகின்றோம். மாற்றம் என்று சொல்லக்கூடிய நபர்கள் தேர்தலிற்கு முன்னொரு கதையும் தேர்தலிற்கு பின்னொரு கதையும் சொல்வார்கள். இந்த மண்ணில் நினைவேந்தலுக்கு இன்றளவும் கூட தடை விதிக்கப்படுகின்றது. அன்னை பூபதியின் நினைவேந்தலில் நடைபவனியை மேற்கொள்வதற்கு நீதிமன்றத்தின் ஊடாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. அகிம்சைக்காக போராடி உயிர் நீத்த நாட்டுப்பற்றாளர்களின் நினைவுகளையே இந்த சமூகத்தில் கடத்தக்கூடாது என நினைக்கின்றார்கள் என்றால் மாற்றம் என்ற ரீதியில் எல்லா சமூகங்களையும் இவர்கள் இணைப்பார்களா என்பது கேள்விக்குறியே. பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிப்போம் என்று சொன்னவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலம் பேச்சுரிமையையும் நினைவு கூறும் உரிமையையும் முடக்குகின்றார்கள். இவ்வாறான நிலையில் எப்படி அடுத்த கட்டத்திற்கு எல்லா இனத்தையும் ஒருங்கிணைத்து பயணிப்பார்கள் என்பது மிகப்பெரிய எதிரும் புதிருமான விடயமாகவே காணப்படுகின்றது. மாற்றம் என்ற மாயைக்குள் மயங்கி இவ்வளவு கால அரசியலையும் உண்மையாக மண்ணுக்கு போராடி மடிந்த மாவீரர்களையும் நாம் மறக்கக்கூடாது. அவர்களை மனதில் நிறுத்தி செயற்பட வேண்டும். தமிழ் மக்களிடத்தில் யுத்தத்தால் ஏற்பட்ட பிரச்சினை, யுத்தம் ஏற்பட்டதற்கான பிரச்சினை என இரண்டு வகையான பிரச்சினைகள் இருக்கின்றன. இந்த இரண்டு பிரச்சினைகளையும் தீர்க்க வேண்டும். மாறி மாறி வருகின்ற எந்த பேரினவாத அரசாங்கங்களும் இதற்கு எந்த தீர்வையும் தந்தது கிடையாது. எத்தனையோ தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளையும் உறவுகளையும் தொலைத்து வீதியில் இருக்கின்றார்கள். அன்னை பூபதி அம்மா போல மண்ணுக்காக போராடிய தாய்மார்கள் இன்றும் பிள்ளைகளை தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான பதில்கள் இன்று வரை கொடுக்கப்படவில்லை. தமிழ் சமூகம் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வருகிறது. கண் துடைப்புகளும் போலியான நிலைப்பாடுகளும் தமிழ் சமூகத்தை ஏமாற்றுவதற்கு மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்களால் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த மண் மிகப்பெரிய யுத்தத்தை சந்தித்தது. யுத்தத்திற்கான காரணத்தினையும் யுத்தத்திற்கான அரசியலையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எமது தமிழ் தேசிய கட்சிகளிடையே முரண்பாடுகள் இருக்கலாம், தலைமைகளிடம் முரண்பாடுகள் இருக்கலாம், அவர்களை பிடிக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் தமிழ் தேசிய அரசியலை தாண்டி தமிழ் மக்கள் செல்லக்கூடாது என்பது எங்களுடைய நிலைப்பாடாகவும் ஒட்டுமொத்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகத்தின் நிலைப்பாடாகவும் இருக்கின்றது என்று தெரிவித்துள்ளார்.
பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தற்போதும் வீதிக்கு இறங்க தயாரா என பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பியுள்ளார்.
பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தற்போது வீதிக்கு இறங்க தயாரா என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இன்று அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய நாள் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் பிரேம்நாத் சி தொலவத்த இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இன்று அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளன. இது தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களை அவமதிக்கும் செயலாகும். தற்போது நீங்கள் வீதிக்கு இறங்க தயாரா என பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையிடம் கேட்கின்றோம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார்.
இது முற்றுமுழுதாக ISIS அமைப்பின் தாக்குதல் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறிருக்கையில் எதற்காக பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் மீண்டும் ஏமாற்றப்படுகின்றனர்? நான் தெரிவித்துள்ள சில கருத்துக்களால் எனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றது. ஆனால் நாம் அவற்றை கவனத்தில் கொள்வதில்லை. காரணம், நாம் நியாயமான விமர்சனங்களையே முன்வைத்திருக்கின்றோம். ஊழல் மோசடி தொடர்பில் ஆராய்வதாக கூறிய அரசாங்கம் 323 கொள்கலன்களை பரிசோதனைகள் இன்றி விடுவித்துள்ளது. எனவே பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை மேலும் பாதிப்புக்கு உள்ளாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட 20 ரிட் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட 20 ரிட் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் பல்வேறு குறைபாடுகள் காரணமாக நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சார்பில் நீதிமன்றில் ரிட் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனுக்கள் இன்றைய நாள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் நாள் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுமந்திரனின் செயற்பாடுகளால் தமிழரசு கட்சி அழிவை நோக்கியே சென்று கொண்டிருக்கின்றது என தி. திபாகரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக காணப்படும் சுமந்திரன் தான் தான் கட்சியின் முதன்மையானவர் என்பதை காட்டிக்கொள்வதாகவும் இதனால் தமிழரசு கட்சி அழிவை நோக்கியே சென்று கொண்டிருக்கின்றது எனவும் பிரித்தானியாவில் உள்ள அரசியல் ஆய்வாளர் தி. திபாகரன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரான எம்.ஏ. சுமந்திரனின் பதவி முத்திரை குறித்து அண்மை காலமாக அரசியல் தரப்புகளில் விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் சுமந்திரன் கட்சி ரீதியில் வெளியிடும் கடிதங்கள் மற்றும் அறிவிப்புகள் அனைத்திலும் தனது பதவியை குறிப்பிடும் போது பதில் பொதுச் செயலாளர் என குறிப்பிடாமல் பொதுச் செயலாளர் என்றே குறிப்பிட்டு வருகின்றார். இது தான் தான் தமிழரசு கட்சியில் சர்வ வல்லமை படைத்தவர் என்கின்ற எண்ணத்தில் தான் இவ்வாறு செயற்படுவதாகவும் அரசியல் ஆய்வாளர் தி. திபாகரன் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினரான சாமர சம்பத் தசநாயக்கவை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான சாமர சம்பத் தசநாயக்கவை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு இன்றைய நாள் பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அவரை எதிர்வரும் மே 5ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சாமர சம்பத் தசநாயக்க கடந்த மார்ச் 27ஆம் நாள் இராஜாங்க அமைச்சராக இருந்த காலத்தில் சுமத்தப்பட்ட 3 ஊழல் குற்றச்சாட்டுகளின் பேரில் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான சாத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தம்புள்ளையில் இடம்பெற்ற கோர விபத்தில் இளம் தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர்.
தம்புள்ளையில் இடம்பெற்ற கோர விபத்தில் இளம் தம்பதி உயிரிழந்த நிலையில் மகன் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தம்புள்ளை குருநாகல் வீதியின் பெலிகமுவ பகுதியில் இன்று காலை விபத்து ஏற்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தெஹியத்தகண்டிய பகுதியைச் சேர்ந்த 30 மற்றும் 28 அகவையுடைய கணவன் மற்றும் மனைவி உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. குடும்பமாக உந்துருளியில் சென்று கொண்டிருந்த வேளை குறுக்காக வந்த நாயில் மோதுண்டு இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மூவரும் கலேவெல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் சிகிச்சை பலனின்றி தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர். படுகாயம் அடைந்த மகன் மேலதிக சிகிச்சைக்காக தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். காசாவில் கடந்த மாதம் அவசர உதவியாளர்கள் 15 பேர் கொல்லப்பட்டமை தொடர்பில் இஸ்ரேல் தனது தவறை ஒப்புக்கொண்டுள்ளது.
காசாவில் கடந்த மாதம் அவசர உதவியாளர்கள் 15 பேர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இஸ்ரேல் தனது தவறை ஒப்புக்கொண்டுள்ளது. தொழில்நுட்ப தவறுகள் காரணமாகவே இந்த தவறு நடந்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் விசாரணையில் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதலில் பாலஸ்தீனிய சிவப்பு அரைச்சிலுவை அமைப்பின் நோயாளர் காவு வண்டி ஊழியர்கள் மற்றும் ஐநா ஊழியர் ஒருவர் உட்பட 15 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆரம்பகட்ட விசாரணைகளில் ஆபத்தான பகுதியில் அச்சுறுத்தலாக தென்பட்டதால் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக IDF தெரிவித்திருந்தது. விசாரணையின் பின்னர் சம்பந்தப்பட்ட இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் துணைத் தளபதி பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து சுதந்திரமான விசாரணையை பல சர்வதேச அமைப்புகள் கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த திருத்தந்தை பிரான்சிஸ் இன்று வத்திக்கானில் காலமானார்.
உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த கத்தோலிக்க திருச்சபையின் 266வது தலைவரான பாப்பரசர் திருத்தந்தை பிரான்சிஸ் இன்று வத்திக்கானில் காலமானார். 88 அகவையுடைய பாப்பரசர் திருத்தந்தை பிரான்சிஸ் சுவாச அழற்சி நோயால் கடந்த சில காலங்களாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே இன்று காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.